வணக்கம், நான் உங்க அட்வொகேட் சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் நாலஞ்சு வீடியோ எடுத்திருக்காங்க இந்த டிவிகே பத்தி. எடுத்தாவே சோசியல் மீடியா டிவிகே டிவிகே தப்பில்லைன்னு தான் வருது. ஒருத்தன் கூட இந்த தற்குறிகள் டிஎம்கே அந்த விஜய் கூட சொல்லியிருக்காரு, என்னைய குற்றம் சொல்றது ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், டிஎம்கேவும் டிஎம்கேவும் சார்ந்தவங்க மட்டும்தான். நிஜம்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடியோ போற பாருங்க, இந்த கூட்ட நெரிசலும் போடுற அந்த கூட்ட நெரிசல் பக்கத்துல தூக்கிட்டு போனா அஞ்சு நிமிஷம் தான், சரிங்களா? தூக்கிட்டு போனா ஆம்புலன்ஸ் கூட வேணாம், தூக்கிட்டு போனாலே அஞ்சு நிமிஷம். ஆம்புலன்ஸ்ல இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும் ஜிஹெச் போறதுக்கு. இந்த கூட்டத்தை தாண்டி ஆம்புலன்ஸ்ல இருபத்தஞ்சு நிமிஷம், தூக்கிட்டு போனா அஞ்சு நிமிஷம். அதை பாருங்க, பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, தூக்கிட்டு போயிருக்கலாமே. அங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அந்த அடிப்பட்டவங்களை தூக்கிட்டு போனது இந்த இருக்க ஹாஸ்பிட்டல் நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்ற போது நிப்பாட்டாம எங்களுக்கு சொன்னது, எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது பிரகாரம் ஜிஹெச்சுக்கு தான் கொண்டு போகணும்னு சொல்ற டிரைவர் சொன்னான்னு சொல்றாங்க. இப்ப யாரோட இன்ட்ரா இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் நீங்க வந்தீங்க? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த பொண்ணு சொல்றாங்க, இங்க நிப்பாட்டு, இங்க இருக்கு பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அங்க நிப்பாட்டுன்னு சொன்னா, இல்ல அந்த டிரைவர் வந்து எங்களுக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் ஜிஹெச்சுக்கு தான் கொண்டு போனா, நீ பிரைவேட் ஆம்புலன்ஸ், அப்ப யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னது பிரகாரம் நீ ஜிஹெச்சுக்கு கூட்டு போனேன்னு சொல்லி உங்க போலீஸ்காரங்க கேட்க முடியல. அந்த அந்த அம்மா கிட்ட எந்த ஆம்புலன்ஸ் சொல்லி கேட்க முடியல, இன்வெஸ்டிகேட் பண்ண துப்பு இல்ல. நான் போட்டோ போற பாருங்க, அஞ்சு நிமிஷம் நான் தூக்கிட்டு போனா, எல்லா மக்களே செஞ்சு ஆம்புலன்ஸ் வேணாம், கையில தூக்கிட்டு போனா அஞ்சு நிமிஷம். எவ்வளவு பக்கத்துல இருக்க கூட்டம் பாருங்க, அந்த பக்கத்துல இருக்க ஆம்புலன்ஸ் பாருங்க, வட்டம் காமிச்சு பக்கா வீடியோ போட்டோ போட்டிருக்காங்க. தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட தொண்டர்களாகட்டும், தமிழ்நாடு வெற்றி கழகம் விட்டுருங்க, விஜயோட ரசிகர்களாகட்டும் வீடியோவில போட்டிருக்காங்க. பக்கத்துல இருக்காங்க, இங்கேருந்து கண்ணு கெட்ட தூரம் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அப்படி பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஏன் கொண்டு போய் சேர்க்கல கேள்வி. இன்னொன்னு, அவ்வளோ வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு சில எம்பிகளை அனுப்பிச்சிருக்காங்க, என்னன்னு போய் விசாரிங்கன்ட்டு. அப்படி விசாரிச்சவங்கள நம்ம பக்காவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. யாரு? இங்கிலீஷ்ல நம்ம எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர் நம்ம அண்ணாமலை. பக்கா தெளிவான எக்ஸ்பிளேஷன். அவர் சொல்றாரு, விஜய் மேல குத்தமே இல்லைங்க, தப்பாலாம் சொல்ல மாட்டேன், நானும் ஒரு கட்சியில இருக்கேன், கட்சி அரசியல், அவர் என்னதான் வேற ஒரு கட்சியா இருந்தாலும் அரசியல் ரீதியா ஒரு கட்சி ஒரு பேட்டி கொடுக்குறாங்கன்னா, ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்கன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அந்த ஸ்டேட்டோட கவர்மெண்ட். இப்ப இருக்க ஆட்சி, அவர் எந்த ஆட்சின்னு சொல்ல, இப்ப இருக்க ஆட்சி டிஎம்கே அப்படின்னு சொல்றாரு. தெளிவான அரசியல்வாதிக்கான ஒரு அடையாளம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்ச எம்பியோட ரிப்போர்ட் பிரகாரம் சொல்றாங்க, கவர்மெண்ட் வந்து பக்கா பக்கா செக்யூரிட்டி கொடுக்கல, முழுக்க முழுக்க செக்யூரிட்டியே இல்லை, முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்டோட ரொம்ப ஒரு அசால்ட்டான ஒரு இது. ஏங்க அசால்ட்டான உங்களுக்கு இல்லைங்க, பொதுமக்களுக்கே தெரியும். நன்றியும் சொல்லியிருக்காரு ஏ விஜய். நம்புற பொதுமக்களுக்கும் சரி, மற்ற கட்சியோட தலைவர்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா என்னை எதிர்த்து ஒரே ஒரு நான் தான் தப்புன்னு சொல்ற ஒரே ஒரு கட்சி டிஎம்கே, டிஎம்கேவோட தொண்டர்கள், தற்குறிகள் அப்படின்றாரு. அதனால தெரிஞ்சு போச்சு அவருக்கு, கண்டிப்பா வருவேன் இருக்காரு. அனுப்புவேன்னு சொல்ல, என் கட்சி நிர்வாகிகள் அனுப்பல, ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவேன், இந்த கூட்ட நெரிசல்ல இறந்த பொதுமக்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவேன் அப்படின்னு இருக்காரு. கோர்ட்லயும் பர்மிஷன் கேட்டிருக்காரு, நான் போய் பார்க்கணும்னு. அப்போ இவ்வளவு தெளிவா இருக்காரு. நாம் தமிழர் கட்சி சீமான் எல்லா இடத்துலயும் கட்டுறது பக்கா ஒரு தெளிவா. தம்பி வரலன்னா தம்பியா நான் பாக்குறேன், அவரு என்னை அண்ணன் அண்ணனா தான் பாக்குறாரு, அவர் வரலன்னா அவருக்காக நான் போறேன் அண்ணன் அப்படின்றாரு. தெளிவா ஒரு கட்சியோட தலைவர் எப்படி தெளிவா அரசியல் ரீதியா பேசணுமோ பக்கா ஒரு சாஃப்ட் மேனர்ல தெளிவா கிளீனா பேசியிருக்காருங்க. அவரு மனசு என்ன அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்குன்னு எனக்கு தெரியும். இப்ப உடனே வர முடியாது, கண்டிப்பா வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் விஜய் சொல்றதுக்கு முன்னே சொல்றாரு சீமான் வருவாரு அப்படின்னு. அப்ப எந்த நம்பிக்கை பார்த்துக்கோங்க, எவ்வளவு ஒரு கச்சிதமா நடத்திருக்காரு. அதுக்காக தான் சொல்றேன், ஒவ்வொரு வீடியோல சொல்றேன். இப்ப ஆப்போசிட்ல எதிர்கட்சிகள் நிறைய பேர் முளைச்சிருக்காங்க நல்லா ஸ்ட்ராங்கா. நாம் தமிழர் கட்சி, சீமான், பிஜேபி, சரிங்களா, நம்ம டிவிகே, டிஎம்டிகே, விஜயகாந்த் கட்சி, நாலு கட்சி இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், காசை வாங்கிட்டு காசுக்கான ஓட்டை வாங்கிட்டு பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. ஒரு வீடியோ போடுறேன், எப்படி பாருங்க, ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு, காசு எப்படி வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவரே வாங்கிட்டாரு. வாங்கிட்டு என்ன ரீசன் சொல்றேன்னு பாருங்க. வாங்கன்னு சொல்ல, உங்க காசு கேட்காதீங்க, சரிங்களா? வாங்க, வாங்கிட்டு காசு வாங்கினவங்களுக்கு போடாத போடாதீங்க ஓட்ட. சொல்ற வாங்கன்னு சொல்ல, உங்க காசு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, கேட்காதீங்க. காசை வாங்கிட்டு காசுக்காக காசுக்கான பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, சரிங்களா? அந்த வீடியோ அப்லோட் பண்ண அவ்வளோ தெளிவா போட்டிருக்காங்க பாருங்க. இந்த வீடியோல கிரியேட் பண்ணி சித்தரிக்கப்பட்ட வீடியோ, இவன் காசு வாங்கல, சித்தரிக்கப்பட்ட வீடியோ, சரிங்களா? ஒரு இமேஜினேஷன் பாருங்க எவ்வளவு கிளியர் இருக்குன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.
காசை வாங்கி ஓட்ட நீயும் போட்டு விடாதே அம்மா போட்டு விடாதே. கோற்று கோழி பிரியாணிக்காக கூட்டம் போகாதே அப்பா கூட்டம் போகாதே.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மாறும் ஆச்சி ஆச்சி, கண்ண முடின்னு ஓட்டு போடுறோம் மாத்தி மாத்தி. அம்மா வச்ச குழம்பு காரம் காரம், இப்படி இருந்தா நாடு எங்கப்பா மாறும்?
அம்மா உள்ள யாருமா? அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வர தேர்தல்ல மறக்காம எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஐயா ஜெயிச்சாருன்னா மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுவாரு.
ஓட்டு தானே, ஓட்டா போச்சு.
போட்டா போச்சு.
ஐயா, பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க உங்க குடும்பத்துல எத்தனை பேரு?
ஏன் ஆபாசமா ஏதாவது காமிக்க போறீங்களா?
டேய், நாங்க மூணு பேர் தான்.
ஆஹ் அது கொடுப்பா. ஒரு ஓட்டுக்கு அஞ்சாயிரம் தரோம். இதுல மொத்தம் பதினஞ்சாயிரம் இருக்கு. மறக்காம எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
எது ஓட்டுக்கு காசா? எத்தனை போய்
டேய் மவனே, வீட்டுல எண்ணெய் இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல,
செருப்பு இல்ல, அதை நீயே வச்சுக்கோ.
சொல்றத கையில வர பணத்தை ஏன் ஒண்ணும் குடும்பத்துல கஷ்டமா இருக்குதுப்பா.
கஷ்டமா இருக்குதா?
ம்.
கொடுங்க. கண்டிப்பா எங்க மூணு பேரோட ஓட்டு உங்களுக்கு தான்.
நன்றி நன்றி நன்றியா. வரட்டுமா?
வாங்க போலாம்.
டேய், ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன் சொல்லி பாட்டெல்லாம் பாடிட்டு இப்படி நீயே அசிங்கமா காசு வாங்கிட்டியடா. எதுக்குடா வாங்கின?
அம்மா, அப்பா வீட்டுல கஷ்டம்னாரு, அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது.
என்னன்னு
ஒரு குடும்பம் கஷ்டத்துல இருக்கும்போது ஓட்டுக்காக காசு வாங்குறது தப்பு இல்ல, ஏன்னா இது எல்லாமே நம்ம பணம் தான். ஆனா ஐயோ ஓட்டுக்கு காசு வாங்கிட்டுமே, காசு கொடுத்தவங்களுக்கு ஓட்டு போனவங்கிறது தான் தப்பு.
இப்ப என்னதான் சொல்ல வர?
என்னைக்குமே மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை யார் மேல வருதோ அவங்களுக்கு தான் நம்ம போடணும் ஓட்டு.
டேய் மகனே, நீ சொல்றது எதுவும் அப்ப காசு கொடுத்தவங்களுக்கு ஓட்டு போட மாட்டியா?
புரியாது, முடியாது,
எலெக்ஷன்ல யார் தான் ஜெயிப்பா?
தெரியாது.
டேய், அப்ப வந்து போனவங்களுக்கு?
ம், நெஞ்சார்ந்த நன்றிகள்.